கிறிஸ்துவுக்குள் அன்பான சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவருக்கும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே சோஸ்திரங்களையும் நல்வாழ்த்துக்களையும் இந்த நாளிலே சொல்லிக் கொள்கிறேன். கடந்த நாட்களிலே நாம் பரிசுத்த பவுல் எழுதிய அப்போஸ்தலர் புத்தகத்தை குறித்து ஆராய்ச்சி செய்தோம். நமக்கு மிகவும் உபயோகமாக இருக்கும் என்று விசுவாசிக்கிறேன். இன்றைய நாட்களிலே நாம் ரோமாபுரிக்கு எழுதின அப்போஸ்தலனாகிய பவுலுடைய நிருபம் ரோமருக்குரிய புத்தகத்தை குறித்து ஆராய்ச்சி செய்ய போகிறோம். இது ஒரு முக்கியமான புத்தகம். இந்த புத்தகம் நமக்கு என்ன கற்றுத்தரப்போகிறது, இந்த பவுல் எழுதி வைத்த நூலினுடைய முக்கிய சிறப்பு அம்சங்கள் என்ன என்பதை குறித்து இன்று நாம் அதிகமாக பார்க்க போகிறோம். குறிப்பாக அந்த பவுல் எழுதிய நிருபங்கள் 14. ஏனென்றால் எபிரேயரை நாம் நிச்சயமாக பவுல் எழுதியிருக்க முடியும் என்று கூறுகிறோம். அந்த உரைநடைகள், இலக்கிய நடைகள், வசனத்தினுடைய அடிப்படைகள், உபதேசங்களை எல்லாம் வைத்து பார்க்கும்போது எபிரேய புத்தகத்தை நிச்சயமாக பவுலானவன் எழுதியிருக்க வேண்டும். அவன் எழுதிய நிருபங்கள் மொத்தம் 14 என்று வேதத்திலே நாம் தெரிந்து கொள்ள முடியும். அது சபைகளுக்காக எழுதப்பட்டது 9 நிருபங்கள், போதக நிருபங்கள் மற்றும் தனிநபருக்கு என்று 4 நிருபங்கள் அவன் எழுதியிருக்கிறார். இங்கே ரோமர், 2 தெசலோனிக்கேயர், 1 தீமோத்தேயு, பிலமோன் போன்ற காரியங்கள் எல்லாம் அங்கே பார்க்கும்போது சபைகளுக்காக, போதக நிருபங்களுக்காக எழுதப்பட்ட இந்த நிருபங்கள் என்று நமக்கு சொல்ல முடியும். இந்த பொதுவான நிருபங்கள் என்று சொல்லும்போது 9 நிருபங்கள். எபிரேய நிருபம் ஒரு வெளிப்படுத்துதலுக்கு புத்தகத்திற்கு ஒரு மாதிரியாக அங்கே நாம் பார்க்கலாம். ஒரு முக்கியமான ஒரு காலகட்டத்திலே இந்த பட்டணங்களுக்காக எழுதி வைக்கப்பட்ட இந்த நிருபங்கள் இந்த பவுல் மூலமாக தேவன் அவனை அதிகமாக பயன்படுத்தி இந்த காரியத்தை செய்கிறார். இந்த ரோமருக்கு எழுதின புத்தகத்தை எழுதக்கூடிய நூலாசிரியர் யார் என்றால் பவுல். அவன் முதலாவது அதிகாரத்தில் முதலாவது வசனத்திலே இப்படியாய் அங்கே சொல்லுகிறான்: இயேசு கிறிஸ்துவின் ஊழியக்காரனும் அப்போஸ்தலனாகும்படிக்கு அழைக்கப்பட்டவனும் தேவனுடைய சுவிசேஷத்திற்காக பிரித்தெடுக்கப்பட்டவனுமாகிய பவுல் ரோமாபுரியில் உள்ள தேவப்பிரியரும் பரிசுத்தவான்களாக்கும்படிக்கு அழைக்கப்பட்டவர்களுமாகிய அனைவருக்கும் எழுதுகிறதாவது என்று அங்கு முகப்புரையை அங்கு கொடுக்கிறார். அந்த இன்ட்ரோடக்ஷனானது அங்கே ரோமாபுரிய மக்களுக்காக, பரிசுத்தவான்களுக்காக, அழைக்கப்படுபவர்களுக்காக அங்கே எழுதப்பட்டது அல்லாமல் இந்த காலத்திலே வசிக்கக்கூடிய நமக்கும் இந்த புத்தகம் எழுதப்பட்டிருக்கிறது என்பதை நாம் உணர வேண்டும்.
இந்த புத்தகமானது எந்த நகரத்திலிருந்து எழுதப்பட்டது என்றால் கொரிந்து நகரத்திலிருந்து அங்கே கிபி 58ஆம் ஆண்டிலே தன்னுடைய மூன்றாவது மிஷினரி பயணத்திலே கொரிந்துக்கு இரண்டாம் முறை செல்லும்போது ரோமாபுரியில் உள்ள பரிசுத்தவான்களுக்கும் நமக்கும் இங்கே சேர்த்து இந்த புத்தகத்தை, ரோமர் புத்தகத்தை இந்த அப்போஸ்தலர் பவுலானவர் எழுதினார் என்று நாம் அங்கே பார்க்க முடியும். இது எந்த இடத்திலிருந்து எழுதப்பட்டது என்றால் காயுவின் வீட்டிலிருந்து நெத்தியு என்பவர் மூலமாக அங்கே எழுதுகிறார். இந்த புத்தகத்தை, இந்த நிருபத்தை எடுத்து சென்றவள் யார் என்று சொன்னால் பேபோயாள். இங்கே அதிகாரம் 16 பார்க்கும்போது அங்கே அவளை பரிசுத்தமாக்கப்பட்டு அவள் ஒரு ஊழிய தேவைக்காக அங்கே நியமிக்கப்பட்டு இந்த நிருபத்தை எடுத்துக்கொண்டு அங்கே செல்கிறாள். இதனுடைய தொடர்ச்சி ஆக்கில்லா, பிரிஸ்கில்லா என்பவரை குறித்து அங்கு சொல்லப்பட்டிருக்கிறது. அப்பொழுது இந்த விதவையான ஒரு தாயானவள் பவுல் ரோமாபுரிக்கு முதல் முறையாக அங்கே செல்ல விரும்பும்போது அதற்கு 3 மாதம் முன்பு இந்த புத்தகத்தை எழுதுகிறார். இந்த ரோமாபுரி சபையை பவுல் பேதுரு இங்கே ஸ்தாபிக்க கிடையாது. பெந்தகோஸ்தே நாளில் எருசலேம் வந்திருந்த யூதர் புறஜாதியர் சென்று ஆரம்பித்த சபை ஆலயமாக இல்லை. காரணம் என்னவென்றால் அவர்கள் தங்களுடைய வீடுகளில் கூடி தேவனை ஆராதித்து வந்தார்கள். அந்த காலகட்டங்களில் சபையானது அவர் வீட்டுக்குள்ளே, அவர்களுடைய வீட்டிற்குள்ளே ஒரு ஐக்கியமாக இருந்து தேவனை அவர்கள் மகிமைப்படுத்தினார்கள் என்று நாம் இங்கே வேதத்திலே நாம் பார்க்கிறோம். இப்பொழுது இந்த காலகட்டத்திலே கிலவுதியு ராயன் இங்கே நாடு கடத்தப்பட்ட ரோம கிறிஸ்தவர்களை இங்கே பவுலானவன் அங்கே சந்தித்து அவர்களிடமே பேசுகிறான். இந்த இரண்டாம் மிஷினரி பயணத்திலே பவுல் இவர்களை சந்தித்து ஒரு 18 மாதம் இவர்களோடு இருந்து இந்த நிருபம் எழுதப்படும் போது அவர்கள் ரோமபுரியிலே அங்கே இருக்கிறார்கள். இந்த பெபே போயால் இதை அவர்கள் கையிலே கொடுத்திருக்கிறாள் என்று வேதத்திலே நாம் இந்த ரோமாபுரிய புத்தகத்திலே நாம் சொல்ல முடியும். இங்கே 16வது வசனம் 1 அதிகாரம் 16வது வசனத்திலே பார்க்கும்போது அங்கே இந்த விதவை தாயை பற்றி அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. இங்கே இந்த ரோமருக்கு எழுதின புத்தகத்தை நம் பகுதி 1ஆகவும் 2ஆகவும் அங்கே முக்கியமாக பிரிக்கலாம்.
இங்கே ரோமருக்கு எழுதின புத்தகம் நமக்கு இரண்டு விதமான பகுதிகளை நமக்கு சொல்லித் தருகிறது. அங்கு முதலாவது அதிகாரத்திலிருந்து 11ஆம் அதிகாரம் வரை பார்க்கும்போது அது போதகம், போதனை என்ற காரியத்தை அதிகமாக நமக்கு சொல்லித் தருகிறது. அதே போல அதிகாரம் 12லிருந்து 16 வரை நாம் பார்க்கும்போது அங்கே இந்த போதகத்தின் மூலமாக ஏற்பட்ட அங்கே சாதனைகளை விளக்கி சொல்லக்கூடிய காரியத்தை நாம் அங்கே பார்க்கிறோம். இந்த ரோமருக்கு எழுதின புத்தகமானது ஒரு கிருபையின் சுவிசேஷம், தளராத சுவிசேஷம் என்று சொல்லலாம். ஏனென்றால் 1ஆம் அதிகாரத்திலிருந்து 5ஆம் அதிகாரம் வரை அங்கே பார்க்கும்போது இழந்து போன பாவிகளுக்கு சுவிசேஷம் அங்கே பவுல் மூலமாக அறிவிக்கப்படுகிறது. இது முதலாவது நிலையாக அங்கே பார்க்கும்போது ஜஸ்டிபிகேஷன், அவன் நீதிமானாக்கப்படுதல் என்ற ஒரு சுவிசேஷத்தை முதல் நிலையை அங்கே சொல்லுகிறான் என்று நாம் பார்க்கிறோம். அதே போல 6ஆம் அதிகாரத்திலிருந்து 8வது அதிகாரம் வரை நாம் பார்க்கும்போது அந்த சுவிசேஷகமானது கிறிஸ்தவர்களுக்கான சுவிசேஷகம் என்று பார்க்கிறோம். இங்கே நாம் பார்க்கும்போது பரிசுத்தமாக்கப்படுதல், சாங்டிபிகேஷன் என்பதை குறித்து அடுத்த இரண்டாவது நிலைக்கு முன்னேறக்கூடிய காரியத்தை நாம் அங்கே பார்க்கிறோம். அதே போல 9ஆம் அதிகாரத்திலிருந்து 11ஆம் வசனம் 11வது அதிகாரம் வரை பார்க்கும்போது அந்த ரோமாபுரிக்கு சொல்லப்பட்ட இந்த சுவிசேஷமானது அந்த தேசத்திற்கு மட்டுமில்லாமல் இப்பொழுது முழு உலகத்திற்கு அந்த சுவிசேஷகம் வந்தடைகிறதை நாம் பார்க்கிறோம். அப்பொழுது தேவனை அங்கே மகிமைப்படுத்துதல், குளோரி டு காட், அடுத்த கட்டமாக அங்கே முன்னேறி செல்வதை நாம் அங்கே பார்க்கிறோம். இப்பொழுது 12வது அதிகாரத்திலிருந்து 16வது அதிகாரம் வரை நாம் பார்க்கும்போது ஒரு அன்றாட வாழ்க்கையில ஏற்படக்கூடிய ஒரு சுவிசேஷகத்தை அங்கே சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். அதில் விசுவாசம், பாவம், தேவ நீதி, ரட்சிப்பு, சிலுவை இந்த காரியங்களை குறித்து அங்கே அதிகமாக அங்கே சொல்லப்படுகிறது. இந்த ரோமாபுரிக்கு எழுதின புத்தகத்திலே நாம் அதிகமாக சொல்லக்கூடிய காரியம் என்னவென்றால், நாம் நீதிமான்களாக்கப்படுவது எப்படி என்பதை குறித்து இந்த பவுலானவன் நமக்கு கற்றுத்தருகிறார். அந்த 3ஆம் அதிகாரம் 21வது வசனத்திலிருந்து 31வது வசனம் வரை நாம் அங்கே பார்க்கும்போது அந்த காரியங்கள், நாம் நீதிமானாக்கப்படுவது எப்படி, கிறிஸ்துவுக்குள்ளே எப்படி நாம் நீதிமானாக்கப்படுகிறோம், அந்த முதல் நிலையை அவன் விரிவாக தெளிவாக நமக்கு அங்கு கற்றுத்தருகிறார்.
அப்பொழுது இதன் ஊற்று கிருபை என்பதை அவன் மெய்ப்பிக்கிறான். இந்த வாய்க்கால் விசுவாசம் என்பதை அங்கே மெய்ப்பிக்கிறான். ஆதாரம் ரத்தம் என்பதை அங்கே மெய்ப்பிக்கிறான். சான்று இயேசுவினுடைய உயிர்த்தெழுதலை அங்கே நிரூபிக்கிறான். சாட்சி நம் கிரியைகள் எப்படி இருக்கிறது என்பதை அங்கே நிரூபிக்கிறான். எல்லோரும் ஒரே விதமான பாவிகள் அல்ல, ஆனால் பாவிகள் என்பதை குறித்து அவன் ஒரு வித்தியாசமான முறையிலே அங்கே போதகம் செய்பவனாக நாம் அங்கே பார்க்கிறோம். அப்பொழுது நீதிமானாக்கப்பட்டவனுடைய ஒரு டியூட்டி, கடமைகள் என்ன என்பதை அவன் நிறைவாக கற்றுக் கொடுக்கிறான். நாம் தேவனுக்கு என்ன செய்ய வேண்டும், அந்த பரிசுத்தமாய் வாழ்வது எப்படி, உலகத்திற்கு ஒத்த வேஷம் போடக்கூடாது என்பதை கற்றுக் கொடுக்கிறான். நமக்கு செய்ய வேண்டியது என்ன, வேண்டியதற்கு மிஞ்சி எண்ணக்கூடாது என்பதை குறித்து சொல்லுகிறான். சபைக்கு வரங்கள் நல்லபடியாக பயன்படுத்தப்பட வேண்டும் என்று அங்கு சொல்லுகிறான். கிறிஸ்துவருக்கு பலவிதமான ஒரு அன்பு பாராட்ட வேண்டும் என்று சொல்லுகிறான். சத்துருக்கும் தீமைக்கு நன்மை செய் என்று அங்கு சொல்லுகிறான். அயலாருக்கு அன்பு கூறும் கடன் என்று அங்கு சொல்லுகிறான். பலவீன சகோதரருக்கு உதவி செய் என்று சொல்லுகிறான். யாவருக்கும் உள்ள ஒரு அதிகாரத்தை அங்கே கடைசி அதிகாரத்திலே அவன் அங்கே சொல்லுகிறான். இப்படியாய் அவன் புறஜாதிகளுக்கும் சரி, ரோமாபுரியாருக்கும் சரி, இப்படியாய் ஒரு சுவிசேஷகத்தை அவன் எழுதி இந்த ரோமபுரிய புத்தகத்தை, ரோமருக்கு எழுதின புத்தகத்தை அவன் எழுதியிருக்கிறான். ஆக அவனுடைய எழுத்துக்கள் ஒவ்வொன்றும் ஒரு ஜீவனோடு இருக்கிறது. கிறிஸ்து இயேசுவை குறித்து தேவன் தம்முடைய தீர்க்கதரிசிகள் மூலமாய் பரிசுத்த வேதகாமங்களின் முன்னே நம்முடைய சுவிசேஷகத்தை பற்றி வாக்குத்தத்தம் பண்ணினவராகிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவானவர். ஒரு ஃபார்முலா அவன் கண்டுபிடித்து விட்டான். கிறிஸ்து யார்? நியாயப்பிரமாணத்திற்கும் கிருபாசனத்திற்கும் உள்ள வித்தியாசம் என்ன? எதற்காக கிறிஸ்து வந்தார்? கிறிஸ்துவின் அடையாளத்தை அவன் கண்டுகொண்டான். இப்பொழுது தேவனுக்கும் கிறிஸ்துவுக்கும் உள்ள ஒற்றுமைகளை அவன் சரியாக நிதானித்து அறிந்து தன்னுடைய சுவிசேஷகத்திலே அவன் அங்கே சொல்லுகிறான். ஒரே ஞானமுள்ள ஒரே தேவன் என்று சொல்லுகிறான். அவர் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து என்று சாட்சியிடுகிறான். ஆனால் இன்று உலகமோ மூன்று தெய்வங்களாக கூறு போட்டுக்கொண்டு கோட்பாடுகளை, மனித கோட்பாடுகளை, பாரம்பரிய கோட்பாடுகளை வளர்த்து கொண்டு இன்று நாம் இருக்கிறோம். அஞ்ஞான கோட்பாடுகளில் இருக்கிறோம். ஆனால் இந்த கோட்பாடுகளினால் அங்கே பவுலானவன் ஒரு காலத்திலே அவன் குழப்பமாய் இருந்தான். அவனுடைய வாழ்க்கையில் தமஸ்குக்கு செல்லும் திருப்பமானது அவனுடைய வாழ்க்கையிலேயே திசை திருப்பியது என்பதை குறித்து நாம் பார்க்கிறோம்.
அந்த வெளிச்சத்திலிருந்து அந்த ஒளியிலிருந்து பேசிய தேவன் இயேசு என்பதை அறிந்த உடனே அவனுடைய ஊழியம் அங்கே என்ன செய்ய வேண்டும் என்ற காரியத்தை குறித்து சரியாக நிதானித்து அவன் ஒரு பாதையிலே நேராக தீர்மானித்து அவன் இந்த புத்தகங்களை எழுதி கடவுளுடைய பிரசன்னத்தை அவன் நிலைநிறுத்தியிருக்கிறான், சுவிசேஷத்தை சொல்லியிருக்கிறான், நாடு முழுவதும் சொல்லியிருக்கிறான். இப்படியாய் இருந்த பவுலானவன் செய்து அவன் இந்த மன்னனால நீரோ சக்கரவர்த்தினாலே அங்கே தலை வெட்டப்பட்டு அவன் உயிர் சேதம் செய்யப்பட்டான் என்று நாம் பார்க்கிறோம். ஒரு மிஷினரி பயணத்திலும் சிறையிலும் இருந்து எழுதிய நிருபங்கள், நிறைய நிருபங்களை இங்கே பவுலானவன் எழுதியிருக்கிறார். ஆனால் அவன் தேவனுக்காய் வாழ்ந்து ஒரு கிறிஸ்தவனாய் அங்கே மரித்து இங்கே ரோமாபுரி சிறையிலே அங்கே அடைக்கப்பட்டு அவன் 67 காலகட்டத்திலே இந்த நீரோ மன்னனாலே தலை வெட்டப்பட்டு ஒரு இரத்த சாட்சியாய் மரித்து தேவனுக்காய் வாழ்ந்து வந்த ஒரு அப்போஸ்தலன் என்பதை மறக்க முடியாது. நம்மளுடைய ஊழியத்திலையும் ஏனென்றால் அப்போஸ்தலன் பவுல் st paul ministry என்று பெயர் வைத்துவதற்கு ஒரு காரணம் உண்டு. வேதத்திலே பல நபர்கள் ஊழியங்களை நாம் ஆராய்ந்து பார்த்திருக்கிறோம். குறிப்பாக நமக்கு மோசேவை குறித்து அதிகமாய் தெரிந்திருக்கும், பவுலை குறித்து அதிகமாக தெரிந்திருக்கும், பேதுருவை குறித்து அதிகமாக தெரிந்திருக்கும். ஊழியத்தின் பாரம் அதிகமாய் பவுலுக்கு இருந்தபடியினாலே அந்த காரணத்தினால் நம்மளுடைய ஊழியத்திற்கும் நாம் பவுல் சென்ட் பால் பவுல் மினிஸ்ட்ரி என்று நாம் பெயர் வைத்து அதே ஊழியத்தை நாம் தொடர்ந்து அப்போஸ்தலர் உபதேச ஊழியங்களை நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். விசுவாச துரோகம் இப்பொழுது முந்தி நேரிட்டது என்பதை நாம் அந்த காரியத்தை எல்லாம் பார்த்திருக்கிறோம். அதே போல இங்கே அப்போஸ்தலர் ஊழியமானது அந்த உபதேசங்கள், அந்த எபேசு சபை ஊழியங்கள் மீண்டுமாய் வர வேண்டும். அந்த நோக்கத்திற்காகத்தான் இந்த நம்ம வேத ஆராய்ச்சிகளை நாம் ஆராய்ச்சி செய்து பல காரியங்களை, நாம் தெரியாத காரியங்களை தொகுத்து வழங்கி கொண்டு இருக்கிறோம். இந்த நாட்களிலே ரோமாபுரி புத்தகத்தை குறித்து ஆராய்ச்சி செய்திருக்கிறோம். இது மிகவும் அதிகமாய் நமக்கு பயன்படும் என்று விசுவாசிக்கிறேன். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.